அடுத்ததாக அன்றாட வாழ்வியலில் முக்கிய பங்கை வகிக்கின்ற வைப்பகத்தின் செயற்பாடுகளும் செயற்றிட்டங்களும் என்ற தலைப்பில் செல்வி பாத்தி ஹிமாஷா உபைதுல்லா அவர்கள் தன்னுடைய ஆய்வை எடுத்துரைத்திருந்தார். ஒவ்வொரு ஆய்வுகளுமே மிக நுணுக்கமாக பார்க்கப்பட்டு ஆயப்பட்டு அவர்கள் பேசியிருந்ததை பார்க்கும் பொழுது மிக சிறப்பாகவும் மனமகிழ்வையும் கொடுத்திருந்தது.
எங்கும் ஆய்வுகள் இடம்பெறாத இடமே இல்லை. இன்று உலகமே எம் உள்ளங்கையில் என கூறுவதற்கான
பல நூற்றாண்டு காலமாக தொடர்ந்து மாந்தனால் கண்டறியப்பட்ட கண்டுபிடிப்புகள் யாவும் பல்வேறு படிமலர்ச்சி பெற்று இன்று அறிவியலின் உச்ச நிலையையும் தாண்டியுள்ளன. மண்ணில், விண்ணில், கடலில், காற்றில் என எங்கும் ஆய்வுகள் நிகழ்கின்றன. இந்த அறிவியல் ஆய்வுகளுக்கு எல்லையே இல்லை. இவ்வாய்வுகளின் பெரும்பேறாக எமக்கு கிடைத்த மாபெரும் கருவூலம் இணையவலை. இந்த இணையவலையின் பயன்பாட்டினால்தான் இன்று உலகமே நம் உள்ளங்கையில் உள்ளது என்பதை யாரும் மறுக்க முடியாது. இக்காலகட்டத்திலே எமக்காக காத்து கொண்டிருப்பது என்ன? புதிய கண்டுபிடிப்புகளின் மூலம் நாம் அடையவிருப்பது என்ன என்பதை பற்றி விரிவாக பார்ப்பதுதான் தனது ஆய்வு என செல்வி துஷ்யந்தி இயல்வாணி எடுத்து வியம்பினார்.